Hi friends, welcome to Pravi's Diary. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டோட பொங்கல் செலிப்ரேஷன் தான். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா மாட்டு பொங்கல் வைக்கிறதுக்காக வந்து வயலுக்கு வந்து வந்திருக்கோம். வயலில் தான் வந்து பொங்கல் வைக்க போகிறோம். எங்களோட பட்டி இதுதான், மாடு கட்டுற இடம். எல்லாருமே வந்து வந்தாச்சு, வந்து ரெடி பண்ணியாச்சு. இதில் தான் பொங்கல் வைக்க போகிறோம்.
தேய்ச்சாரு. தண்ணியில் ஒரு சட்டி தேய்ச்சால கழுவுடா.
அப்புறம் பார்த்திங்கன்னா திங்ஸ் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. தண்ணி முதற்கொண்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டாச்சு. மாடும் வந்து ரெடி ஆயிடுச்சு.
இது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து வேப்பிலை கொத்து, கரும்பு இதெல்லாம் கட்டியிருந்தோம் பார்த்திங்களா, அது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாசலில் ஃபுல்லாக நல்லா அழகழகாக கோலம்லாம் வந்து போட்டாச்சு. கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பு வந்து பற்ற வைக்க போகிறோம். பற்ற வைக்கிறதுக்கு வந்து சூடம் வச்சு பற்ற வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூடம் வச்சு பற்ற வைக்க ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன். என் தங்கச்சி வந்து பார்த்திங்கன்னா அந்த பொங்கல் குண்டான்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சிட்ருக்கா. நான் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் குண்டானுக்கெலாம் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சு எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் அடுப்பை வந்து பற்ற வச்சு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சூடம் வச்சு அடுப்பை வந்து பற்ற வைக்கிறேன். நீங்களாம் வந்து எந்த பொங்கல் வந்து செலப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது பெரும்பொங்கல்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பொங்கலா இல்லை மாட்டுப் பொங்கலா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த அடுப்பை எரிய வைக்கிறது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய டாஸ்க்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா வந்து பட்டிக்கு வந்துட்டு வேப்பிலை கொத்துலாம் கட்டிகிட்டு இருந்தார். பாப்பா வந்து கொஞ்சம் நேரம், நான் கொஞ்சம் நேரம் அடுப்பை வந்து மாற்றி மாற்றி என் பாட்டி கொஞ்சம் நேரம்னு எரிய வச்சிட்டு இருந்தோம். அப்புறம் அரிசி ஒலை வந்து கொதிக்கிறதுக்கே ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. அப்புறம் அரிசி போட்டோம். எங்கள் பாப்பா பார்த்திங்கன்னா தொட்டிக்கு அப்புறம் அந்த மாடோட தீனி போடுவோம்ல குடலைக்கு, இதுக்கெலாம் வந்து இந்த மாதிரி செம்மண் கோட்டிங் வந்து முன்னாடியே வந்து வெள்ளை சுண்ணாம்பு வந்து அடித்து வச்சுருந்தாங்க. இப்போ வந்து அந்த கோட்டிங் விட்டாங்க. எங்கள் பாட்டி வந்து பார்த்திங்கன்னா மொழுகிட்டு இருந்தாங்க. இதில் தான் அவங்க வந்து சாமி வச்சு கும்பிடுவோம் எல்லாமே. நான் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் வந்து பிடுங்கி எடுத்து வரலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். மஞ்சள் வந்து கருணக்காட்டில் வந்து 2 கரை வந்து மஞ்சள் வச்சுருந்தோம். அதில் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்து எடுத்து சாமி படைக்கிறதுக்கு வந்து வச்சிட்டோம். பாருங்கள், மஞ்சள் வந்து அதிகமாக விழுகலை. எங்கள் பாட்டி வந்து நல்லா மொழுகி முடிச்சிட்டாங்க. எங்கள் அம்மா எப்போ பார்த்தாலுமே இந்த பானைக்கு அரிசி அதிகமாக போட்டுருவாங்க. அது கொஞ்சம் எடுத்து வைக்கிற மாதிரி ஆகும். அதை பக்கத்தில் ஒரு குண்டானை வச்சு அதில் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரர் பார்த்திங்கன்னா மாட்டுக்கு வந்து மாலை ரெடி பண்ணிகிட்டு இருந்தார். இதில் வந்து இது மாதிரி நல்லா சாணியால் மொழுகிட்டு தொட்டி கட்டுறதுன்னு சொல்லிட்டு இந்த தொட்டி கட்டி அதில் பார்த்திங்கன்னா கஞ்சி, பால் இதெல்லாம் ஊற்றிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா அருகம்புல் அது வச்சு சாமி பிள்ளையார்லாம் வச்சு இது பண்ணுவோம். எங்கள் அம்மா வந்து பொங்கல்லாம் வந்து வந்து கிண்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்லா கிண்டிட்டு அப்படியே அந்த தொட்டி கட்டுறதையும் போய் போய் பார்த்துட்டே இருந்தாங்க.
பாருங்க, இப்படி தான் வந்து ஒரு 4 தொட்டி முன்னாடி ஒரு இது அது மாதிரி கட்டுவோம். எல்லாருமே வந்து அந்த தொட்டியை தான் வந்து என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு வந்து பார்த்துட்டு இருந்தோம். மாட்டுக்கு வந்து ஒரு 3 மாட்டுக்கு 3 மாலை, அப்புறம் வாசப்படி பட்டியோட வாசப்படிக்குன்னு சொல்லிட்டு வச்சிட்டு இருந்தோம். இதில் பார்த்திங்கன்னா மாட்டுக்கு கயிறெல்லாம் அன்றைக்கி வந்து மாற்றுவோம். புது கயிறாக மாற்றிட்டு பழைய கயிறெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவோம். இந்த கன்றுக்குட்டி பார்த்திங்கன்னா அன்றைக்கி பண்ணாத அடம் பண்ணிருச்சு. கயிறெல்லாம் மாற்றவே விட மாட்டேன்ருச்சு. புதுசாக எல்லாரையும் எங்கள் வீட்டில் இருக்க எல்லாரும் வந்து அன்றைக்கி காட்டுக்கு போயிட்டு எல்லாம் பண்ணி மாடெல்லாம் குளிக்க வச்சு எல்லாமே பண்ணதுனால கொஞ்சம் பயந்துருச்சு. ரொம்ப அடம் அந்த கன்றுக்குட்டி அன்றைக்கி. பாருங்கள், நிற்கவே நிற்காது, பாஞ்சு பாஞ்சு தாவிட்டு இருந்தது. ஒரு வழியாக குளிக்க வச்சு கயிறெல்லாம் மாற்றி நிற்க வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மோட்ரு பெட்டிக்கு வந்து அன்றைக்கி வந்து நாங்கள் சாமி கும்பிடுவோம். அந்த 3 நாள் பொங்கல் 3 நாளில் ஏதோ ஒரு நாள் வந்து சாமி கும்பிடலாம். நாங்கள் பார்த்திங்கன்னா அந்த பொங்கல் படைக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போய் எங்கள் அப்பா வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தார். அதெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு இங்கே வந்தோடனே பார்த்தா என் தங்கச்சி வந்து இந்த தொட்டி கட்டி சாமி கும்பிட்ற இடத்துல கோலம் போட்டுட்டு இருந்தா. மாடு கரும்புன்னு வரைஞ்சி அழகாக வந்து வச்சிக்கிட்டு இருந்தா. சைட்லலாம் செம்மண் பார்ட்ரு கொடுத்து அதுக்கப்புறம் அதுக்கு ஒயிட் பார்ட்ரு கொடுத்து ரெடி பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி பண்ணிட்டாச்சு. அதில் அந்த தொட்டி எல்லாமே பால் ஊற்றி பூவெல்லாம் போட்டு மஞ்சள் சாணி பிள்ளையார் மஞ்சள் பிள்ளையார்னு பிடிச்சி வச்சு எல்லாமே வந்து ரெடி பண்ணி கரும்பெல்லாம் வந்து அழகாக நிற்க வச்சாச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் படைக்கிறதுக்கு எல்லாமே வந்து ரெடி ஆகிடுச்சி. இங்கே பாருங்கள், களைக்கட்டி மம்புட்டி அப்புறம் கொடுவா அருவான்னு எல்லாத்தையுமே வச்சு தான் நாங்கள் வந்து சாமி கும்பிடுவோம். பொங்க பானையெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ எங்கள் அம்மா வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சிட்ருக்காங்க. பொங்க பானையெல்லாம் வச்சுட்டு அதுக்கு வந்து மஞ்சள் கொத்து எடுத்துகிட்டு வந்தேன் பார்த்திங்களா, அதை வந்து அப்பா வந்து கட்டிகிட்டு இருந்தார். நல்லா ஜாலியாக இருக்கும் அன்றைக்கி ஈவினிங் ஃபுல்லாகவே காட்டுக்கு ஒரு 3 மணிக்கெலாம் போயிடுவோம். அப்பையும் பாருங்கள் எல்லாம் இருட்டியே விடுச்சு. சாமி படைக்க ரெடி பண்ணுறதுக்கு நல்லா எடுத்து வச்சு 3 இலை போட்டு எடுத்து வச்சுருவோம். ஒரு இலையை எடுத்துகிட்டு போய் மாட்டுக்கு வந்து ஊட்டிடுவோம். 2 இலையில வந்து வெள்ளை பொங்கல், ஒரு இலையில வந்து சக்கரை பொங்கல் வச்சுருவோம். அப்புறம் வந்து 2 3 தேங்காய் வந்து உடைச்சோம். எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வீடியோ கால் பண்ணி என் தங்கச்சிக்கெலாம் வந்து காமிச்சிட்டு சாமி கும்பிட்றத இது பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் விளக்கு எரிய வைக்கிறது தான் வந்து டாஸ்க்காக இருந்தது, பெரிய டாஸ்க்கு. செம்ம காற்றடிச்சிட்டு இருந்தது, விளக்கே எரியலை. அப்புறம் கரெக்டாக நாங்கள் சாமி படைக்கும் போது குத்து விளக்கு மட்டும் அப்படியே வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்படியே அதை நிற விளக்காக இருக்கட்டும்னு விட்டுட்டு அந்த சின்ன காமாட்சி அம்மா விளக்கை மட்டும் வந்து நாங்கள் பற்ற வச்சிட்டோம். என் பொண்ணு பார்த்திங்கன்னா டீ குடிச்சே ஆகணும் அப்படின்னு ஒரு குண்டானை வச்சு டீயை வந்து வச்சிட்டு இருந்தா. அதை வச்சு 1/2 அன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு, அது ஒரு அசைவுமே இல்லை.
மாட்டுக்கு வந்து சூடம் சாம்பிராணிலாம் காமிச்சு படைக்கிறதுக்காக வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். மாட்டுக்காக தானே இந்த பொங்கல். மாட்டுக்கு பாருங்கள் அழகாக பொட்டு வச்சு அது இதுன்னு பண்ணி தோரணம் மாலைலாம் கட்டி பயங்கரமாக வந்து அன்றைக்கி வந்து பண்ணணும். எல்லாமே பண்ணியாச்சு. லைட்டு வந்து கொட்டாயில் இல்லாததுனால கொஞ்சம் கஷ்டமாக போயிடுச்சு. இப்போ வந்து மாட்டுக்கு சூடெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து வாயெல்லாம் கழுவி அதுக்கு வந்து பொங்கல் ஊட்டுவோம். வேப்பிலையை வச்சு ஒரு குண்டானில் தண்ணி வச்சு வாய் கழுவி அதுக்கு வந்து பொங்கல் ஊட்டணும். இப்போ தான் வந்து சூடெல்லாம் காமிச்சிட்ருக்கோம். எல்லாமே வந்து பெரிய டாஸ்க்காக தான் இருந்துச்சு. ஏன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ காற்றடிச்சிக்கிட்டே இருந்துச்சு பக்கத்தில், எதுவுமே செய்ய முடில. பொங்கல் ரெடி ஆகிறதுக்கே அவ்வளோ நேரம் ஆக்கியாச்சு. அந்த காற்றடிச்சிட்டே இருந்ததுனால அனல் ஃபுல்லாக வெளியே தான் போச்சு. அதனால ரொம்ப சிரமமாக இருந்தது. அப்புறம் போயிட்டு எல்லாமே மாட்டுக்கெல்லாம் காமிச்சிட்டு இது பண்ணோம். என் பொண்ணு பாருங்கள், அப்பயும் வந்து அந்த டீயை தான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தது. லைட் அடிச்சுட்டு போயிட்டு ஒவ்வொரு மாட்டுக்காக வந்து காமிச்சு இது பண்ணோம். அன்றைக்கி வந்து ஆக்சுவலாக மாட்டுக்கு வந்து மாடு வந்து விரதம் இருக்கணும் அப்படின்வாங்க. கொஞ்ச நேரம் ஒரு ஆஃப்டர்நூனுக்கு மேலே தீனியெல்லாம் போடக்கூடாது, தண்ணி காமிக்கக்கூடாது மெயினாக அப்படின்வாங்க. தண்ணி காமிக்காமல் அதுக்கப்புறம் படைச்சதுக்கு அப்புறம் தான் திரும்பி வந்து அன்றைக்கி திரும்பி பட்டியிலேருந்து அவுத்து விட்டு தண்ணியெல்லாம் காமிக்கணுன்னுவாங்க. எங்கள் பக்கத்தில் வந்து ஒரு ஓடை இருந்துச்சு. அதில் போய் நாங்கள் மாடெல்லாம் கழுவிக்கிட்டு வந்தோம். என் பிள்ளைங்கெல்லாம் 2 பேருமே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக போய் மாடை வந்து கழுவுனாங்க. பாருங்கள், கன்றுக்குட்டிக்கு இப்போ வந்து வாய் கழுவிட்டுருக்காரு. ஆனால் இந்த மாடு மட்டும், இந்த மாடு அமைதியாக நின்றுச்சு, எல்லாத்துக்குமே காமிச்சது. இந்த பக்கம் இருக்கிற மாடு தான் வந்து அவ்வளோ அடம் பண்ணிடுச்சு, காமிக்கவே மாட்டேன்னு. கன்றுக்குட்டி அதுக்கு மேலே பாருங்க, காமிக்கவே காமிக்காது, அப்படியே திரும்பி திரும்பிட்டு ஓடும். பயமாக இருந்துச்சு கொஞ்சம், காலை கீழே மிதிச்சிடுதோ என்னவோன்ட்டு. அப்புறம் வந்து பொங்கல் வந்து ஊட்டுறதுக்கும் காமிக்கலை. சரி அதுவாக காமிச்சா சாப்பிடும் அப்படிங்கிறதுக்காக அப்பா வந்து அப்படியே காமிச்சாரு. சாப்பிட்ட பாடு இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எடுத்து ஊட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் பிடிச்சோன்னா கொஞ்சம் அந்த தட்டில் இருந்ததை ஃபுல்லாகவே அந்த மாடு வந்து சாப்பிட்டுச்சு. அது அப்படியே நார்மலாக பட்டியில் வச்சு கொல்லைக்குள்ளே வச்சுட்டாரு அந்த தாம்பாளத்தோட. அப்புறம் அது ஃபுல்லாகவே வந்து அது சாப்பிட்டுருச்சு. கொஞ்ச நேரம் கொஞ்சம் சிரமப்பட்டோம் அது ஊட்டுறதுக்கு. அதுக்கப்புறம் நார்மலாக அது வந்து சாப்பிட்ருச்சு. அப்புறம் எல்லா மாடு கன்றுக்குட்டிக்கும் ஊட்டிட்டு திரும்பி வந்து வாயை கழுவி விடணும். அந்த எல்லாத்துக்குமே ஊட்டின பிறகு இப்போ வந்து குத்து விளக்கையும் என் தங்கச்சி வந்து ட்ரை பண்ணி ஏற்றி வச்சுட்டு சாமி கும்பிடும்போது பார்த்திங்கன்னா சாய் ஒரு செம்ம பர்ஃபார்மன்ஸ் பண்ணான். சாமி வந்த மாதிரி வந்து ஆடி காமிச்சிட்டு இருந்தான். அதை எங்கெல்லாம் பார்த்தான்னு தெரில. அப்புறம் எல்லாத்துக்கும் தம்பிக்கு, பாப்பாவுக்கு, என் தங்கச்சிக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அப்பா வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் ஊட்டி விட்டார். மாட்டு பொங்கல் அன்னைக்கு பொங்கலோ பொங்கல்னு கத்துவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி அர்ச்சனாவுக்கு ஊட்டினோடனே இதங்க அரிசி வந்து பொங்கலோ பொங்கல்னு கத்தி காமெடி பண்ணிகிட்டு இருந்துச்சு. அடுத்த நாள் கரிநாள் அன்னைக்கு பார்த்திங்கன்னா செம்ம ஃபன்னு. ஏன்னா ஃபுல்லாக விளையாட்டு தான், ஜாலியாக இருந்துச்சு. யார் யார் ஊர்லலாம் கருநாளுக்கு வந்து விளையாட்டு வைப்பாங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் 2 நாள் வச்சுருந்தாங்க. 2 நாளும் செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். கறியெல்லாம் சாப்பிட்டு விளையாட்டு போட்டியிலேயே தான் இருந்தோம். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊரில் எங்கள் வீட்டில் பொங்கல்லாம் போச்சு. நீங்கள் எப்படியெல்லாம் பொங்கல் செலப்ரேஷன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோட மீட் பண்ணலாம்.